கெட்டி மேல கெட்டி மேல.
சாமி சாமி ஒரு நிமிஷம், my food my price ஆப்ல மட்டன் பிரியாணி மட்டும் ப்ரீ புக் பண்ணிக்கிறேன்.
தாலி கட்டுறதை விடவா இது முக்கியம்?
சாமி, இதில் நமக்கு பிடிச்ச டிஷ்ஷுக்கு நம்மளே விலையை நிர்ணயிக்கலாம். எப்படி?
பிரியாணி பாளையத்தின் the brand new app my food my price நமக்காக.
ஒரு இனிஷியேட்டிவ் எடுத்து எல்லாருக்கும் வந்து ஒரு அவேர்னஸ் கிரியேட் பண்ணலான்ட்டு இது ஒரு சின்ன ஒரு முயற்சி எடுத்து இன்னைக்கு சேலம் முழுக்க ஒரு 5-6 இடத்துல நாங்கள் வந்து இந்த மாதிரி கேம்ப் ரன் பண்ணுறோம். ஸோ எல்லாருக்கும் பேம்ப்ளெட்ஸ் கொடுத்து எங்களால் முடிஞ்ச அளவுக்கு கிட்ஸுக்கு, ஸ்டூடெண்ட்ஸ், யங் ஜென்ரேஷனுக்கு இந்த பழக்கத்திலிருந்து அந்த பழக்கம் வந்து கண்டினியூ ஆகாமல் என்ன பண்ண முடியுமோ நாங்கள் வந்து அதை ஒரு முயற்சி எடுத்து ஸ்டார்ட் பண்ணோம்.
எந்தெந்த லொக்கேஷன் பிளான் பண்ணிருக்கீங்க?
கோரிமேடு ஒன்று, அப்புறம் ஆர்ட்ஸ் காலேஜ், அப்புறம் சோனா காலேஜ் ரோடு, அப்புறம் உழவர் சந்தை, 4 to 5 area.
இப்போ ஏகப்பட்ட அவேர்னஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இருந்தாலும் இளம் தலைமுறை வந்து அதில் போய்கிட்டு தான் இருக்காங்க.
ஆமாம்
உங்களுக்கு நம்பிக்கை இருக்கா நம்மளால வந்து திருத்த முடியும்?
சார், நம்ம இப்போ அவங்க கெடுறதுக்கு ஒரு ரீசன் என்னன்னா இன்ஃப்ளூயன்ஸ்.
இது போன்ற முக்கிய செய்திகளை காண நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.